மனிதர்கள் பல நேரங்களில் தாங்கள் விரும்பும் விஷயங்களை விரைவாக கேட்க துடிக்கிறார்கள். ஆனால் அதை தெளிவாக சிந்தித்து கேட்க வேண்டும் என்பதை அவர்கள் மறந்துவிடுகிறார்கள். அப்படி சிந்திக்காமல் கேட்பது அவர்களுக்கு எதிர்மறை விளைவுகளை தருகிறது. இதை உணர்த்தும் ஒரு சுவாரஸ்யமான கதைதான் இது. ஒருநாள் ஒரு சிறிய எறும்பு கடவுளிடம் சென்று, கடவுளே, நான் மனிதனை கடித்தால் உடனே இறந்து போக வேண்டும். எனக்கு இந்த வரத்தை கொடுங்கள் என்று கேட்டது. கடவுள் மெதுவாக சிரித்துக்கொண்டே, சரி, நீ கேட்ட வரத்தை கொடுத்தேன் என்று கூறினார். அதற்குப் பின் எறும்பு மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. இனி என்னை யாரும் தடுக்க முடியாது என்று கர்வத்துடன் அருகிலிருந்த ஒரு மனிதனின் காலில் ஏறி கடித்தது. வலி தாங்க முடியாமல் அந்த மனிதன் படார் என்று ஒரு பெரிய அடி கொடுத்தான். எறும்பு பறந்து சென்று தரையில் விழுந்தது. உயிர் போய்விடும் நிலையில் அந்த எறும்பு வலியில் புரண்டு கொண்டிருந்தது. அப்போது அது கடவுளிடம், கடவுளே, நீ என்னை ஏமாற்றிவிட்டாய். மனிதன்தானே இறந்து போக வேண்டும் என்று கேட்டது. அதற்கு கடவுள் சிரித்துக்கொண்டே, நீ கேட்டது இறந்து போக வேண்டும் என்றுதான். ஆனால் இறந்து போவது நீயா அல்லது மனிதனா என்று நீ சொல்லவே இல்லையே என்று கூறினார். அதைக் கேட்ட எறும்பு அதிர்ச்சியடைந்தது. தன்னுடைய தவறை உணர்ந்தது. இந்த கதை நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், நாம் பிறரிடம் ஏதேனும் விரும்பி கேட்கும்போது தெளிவாகவும் சிந்தித்தும் கேட்க வேண்டும். இல்லையெனில் அதன் விளைவு நமக்கு எதிர்மறையாகிவிடும்.